الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وخاتم النبيين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن كل شيء خلقنا زوجين لعلكم تذكرون. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: الكيس من دان نفسه وعمل لما بعد الموت، والعاجز من أتبع نفسه هواها، كما قال عليه الصلاة والسلام. الحمد لله. தூணின்றி வான் படைத்த ஏக இறைவனாகிய அல்லாஹ்வை புகழ்ந்தவனாகவும், நாம் ஒவ்வொரு செயலையும் அடிப்படையாக பின்பற்றி கொண்டிருக்கின்ற உத்தம நபிநாயகம் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வாழ்க்கையை அடிபரலாமல் பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபீன்கள், இன்னும் இம்மார்க்கத்தை நம் வரை கொண்டு சேர்த்த சத்திய உலமாக்களின் மீதும், குறிப்பாக இங்கே கூடியிருக்கின்ற அனைவரும் மீதும் என்னுடைய சலாத்தை கூறி என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. சலாம் சொன்னா என்ன சொல்லணும்? அலைக்கும் சலாம் சொல்றது சுன்னத், பதில் சொல்றது வாஜிப். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்து குறித்தானவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா முழு மனித சமுதாயத்தை அல்லாஹ் தஆலா பாதுகாக்கிறோம். ஒவ்வொரு நொடியும் சரி, ஒவ்வொரு நேரமும் சரி, நம்மளுடைய சிந்தனையை எவ்வாறு நாம் நகற்றுகிறோம் என்ற சிந்தனை வேண்டும். நன்றாக புரிய வேண்டும். நம்முடைய சிந்தனைகளை வாழ்நாளில் நாம் தினமும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நொடியும் நம்முடைய சிந்தனையை எவ்வாறு நகற்றி கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால், நீங்க உலக கண்டுபிடிப்புகள் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா ஆரம்ப காலத்திலிருந்து நீங்க யோசித்து வந்தா தெரியும். இங்க பெரியவங்க அமர்ந்திருக்கிறீங்க, ஊருக்கு ஒரு போன் இருக்கும், 10 வீட்டுக்கு ஒரு போன் இருக்கும், ஊருக்கு ஒரு தொலைபேசி இருக்கும். இது போல ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்ப அடுத்தடுத்த வளர்ச்சி. இப்படி இதே வளர்ச்சி வீட்டுக்கு 10 போன், 10 பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னா ஒவ்வொரு நபருக்கும் வீட்டில் இருக்கிற சிறுவன் சிறுமிகள் உள்பட ஐபேடுங்கிற பேரில், டேபுங்கிற பேரில் எல்லா நபர்களுக்கும் எவ்வாறு ஒவ்வொரு மனிதனும் ஆடை போடுவது கட்டாய கடமையோ, ஆடை போடுவது கட்டாயமோ வாஜிபோ, அதே போல ஒவ்வொரு நபரிடத்திலும் கைபேசி போன் இருப்பது கட்டாயமாக அத்தியாவசிய பொருளாக மாறிவிட்டது. நான் ஏன் இதை சொல்வேன் என்று சொன்னால், சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த கைபேசியின் மூலியமாக இதை எவ்வாறு நாம் செயல்படுத்துகிறோம் என்று நாம் தெரியாமல் நம்முடைய சிந்தனை திறன் குறைந்து விடுகிறது. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் பல இடங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களிடத்தில் பல இடங்களில் சிந்திக்க தான் சொல்கிறான். நபி அவர்களும் சஹாபாக்களில் பல இடங்களில் மறுமையை சிந்தித்து வாழுங்கள், மறுமையை யோசித்து வாழுங்கள், அதனை நினைவு கூர்ந்து வாழுங்கள். எவ்வாறெல்லாம் சிந்தனை திறன் நாம் செயல்படுத்த விட்டு விடுகிறோமோ அப்பையெல்லாம் பாவங்கள் நிகழ்ந்து அப்பையெல்லாம் நாம் மறுமையை சிந்தனையை விட்டு தூரமாகி இம்மை மறுமை விட்டும் கேவலம் அடைந்து விடுகிறோம். அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில், அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் முழு கேவலம் அடைந்து விடுகிறோம். கண்ணியத்தை குறித்தானவர்களே, நாம் விளங்க வேண்டும், அல்லாஹ் தஆலா குர்ஆனை இறக்கியதை நாம் சிந்திக்க வேண்டும். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா என்ன கூறியிருக்கிறான்? வெறும் அது ஆன்மீக புத்தகம் மட்டுமல்ல, முழு மனித சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு மனித ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு வெற்றியான புக், ஒரு அதுதான் நம்மளுடைய இம்மை மறுமைக்குண்டான வெற்றி. அதனுடைய விஷயங்கள் வெறும் ஆன்மீக சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, அல்லாஹ் தஆலா அதில் ஒவ்வொரு சம்பவத்தையும் ஒவ்வொரு ஆயத்தையும் கூறும்போது இதில் அறிவாளிகளுக்கு படிப்பினை இருக்கிறது, அறிவாளிகளுக்கு பயன்படுகிறது. உலுல் அல்பாப் என்ற வார்த்தை பயன்படுத்துவான். உலுல் அல்பாப் என்றால் வலக்கும் ஃபில் கிஸாசி ஹயாத்து யா உலில் அல்பாபி லஅல்லக்கும் ததக்கரூன். லஅல்லக்கும், அல்லாஹ் தஆலா சில சம்பவம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அதுல பல சம்பவங்கள் வாழ்க்கை இருக்கிறது, அது யாருக்கு படிப்பினை தரும்? லஅல்லக்கும் தத்தக்கும். சில இடங்களில் அந்த விஷயங்களை அல்லாஹ் தஆலா தெளிவாக கூறுகிறான்.
வலக்கும் ஃபில் வமின் குல்லி ஷையின் ஹலக்னா ஸௌஜைனி லஅல்லக்கும் ததக்கரூன். உங்களை ஒவ்வொருத்தையும் நாம் படைச்சிருக்கிறோம் ஜௌஜைனி, ஜோடிகளாக. எதற்காக? லஅல்லக்கும் ததக்கரூன், நீங்கள் சிந்திப்பவர்களாக இருப்பதற்காக நாம் படைத்திருக்கின்றோம். கண்ணியத்து குறித்தானவர்களே, நாம கொஞ்சம் வாழ்க்கையை நம்ம யோசிக்கணும். நம்ம சிறு பிரயாணத்திலிருந்து எத்தனை வருடம் கழிந்து விட்டது, எத்தனை விஷயங்கள் கழிந்து அல்லாஹ்வுடைய அருட்கொடை எவ்வாறெல்லாம் நாம் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அதன் சம்பந்தமான சிந்தனை, அது விஷயமான சிந்தனை ஓட்டங்கள் என்னோட உள்ளத்தில் எந்த அளவுக்கு இருக்கிறது? இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்சுஹா, அல்லாஹ் சொல்லியிருக்கிறானே, நீங்கள் அல்லாஹ்வுடைய நிஅமத்தை சிந்தித்து பாருங்கள், எண்ணி பாருங்கள், அது எண்ணி முடிக்க முடியாது. இவ்வாறு அல்லாஹ் தஆலா பல இடங்களில் சொல்லியிருக்கிறான் அல்லவா? அப்ப அல்லாஹ்வுடைய சிந்தனையை நம்மளுடைய உடல்ல ஓடக்கூடிய ரத்தங்கள் உட்பட, நம்ம பார்க்கும் பார்வைகள் உட்பட, கேட்கும் செவிகளை உட்பட அனைத்து விஷயங்களையும் பற்றி அல்லாஹ் சிந்திக்க சொல்லிக்கிறான். உங்களை நான் படைச்சனா இல்லை நீங்க படைச்சீங்களா? மலையை நீங்க புளி வைக்கிறீங்களா நான் புளி வைக்கிறேனா? விளைச்சல் நிலைகளை உருவாக்கக்கூடிய அந்த விவசாய அந்த இடத்தை நீங்கள் இது பண்றீங்கன்னா நான் செய்கின்றனா? அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அல்லாஹ் ஒவ்வொரு இடத்திலும் சொல்லி காமிக்கிறான், சிந்திக்க சொல்கிறான். ஏனென்று சொன்னால் எப்பொழுது ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்கிறானோ இம்மையிலும் வெற்றி அடைகிறான், மறுமையிலும் வெற்றி அடைகிறான். சிந்திக்கும் வாழ்க்கை உயர்வு தரும். எப்பொழுது நமது வாழ்க்கையை பற்றி, நம்முடைய மறுமையை பற்றியும் நம்முடைய அனைத்து விஷயங்களை பற்றியும் யார் சிந்திக்கலையோ அந்த நபருக்கு உலகம் அடிமையாக இருக்கும். அந்த நபர் உலகத்துக்கு அடிமையாக இருப்பார். யார் சிந்தித்து ஒவ்வொரு விஷயத்தையும், யார் சிந்தித்து ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்பட்டு இம்மைக்காகவும் மறுமைக்காகவும் சிந்தனை செயல்பட்டு யார் வாழ்க்கை நகர்த்துகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை அவர்களுக்கு கீழே உலகம் அடிமையாக இருக்கும். அவர்களுக்கு கீழே உலகம் அடிமையாக இருக்கும். ஏனென்று சொன்னால் நம்மளுடைய அந்த வலைத்தளங்கள் மூலியமாக பல விஷயங்கள் மூலியமாக நம்முடைய சிந்தனை திறன் குறைந்து விட்டது என்று நான் சொல்லவில்லை, பல உளவியல் நிபுணர்கள் சொல்கிறார்கள். இப்ப வரக்கூடிய குழந்தைகளுடைய வாலிபர்களுடைய சிந்தனை திறன் குறைந்து விட்டது. குறிப்பாக இந்தியர்களுடைய வாலிபர்கள் வரக்கூடிய சந்ததியினருடைய சிந்தனை திறனை குறைந்து கொண்டே இருக்கிறது. அவர்களுக்கு புதிதாக உருவாகக்கூடிய சிந்தனை குறைந்து கொண்டிருக்கிறது. தாய் தந்தையருக்கு அடிப்பணிக்கூடிய சிந்தனை திறன் குறைந்து விட்டது.
சிந்தனை திறன் சாதாரணதாக கிடையாது. அதுதான் அவர் அந்த மனிதனை நேர்த்தியாக சரியான முறையில் கொண்டு செல்லும். உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு, அசல் அவங்க பேர் என்னது? உமர் ரலியல்லாஹு அன்ஹு தான். அவங்க பட்ட பேர் என்ன? ஃபாரூக். அப்படின்னு என்ன? சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடியவர் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்களுடைய இஸ்லாத்துக்கு முன்பதாக உள்ள வாழ்க்கை அதை நம்ம சொல்லி புரிய வைக்க தேவையில்லை. மிகவும் கொடூரமாக நபர். நபி அவர்களை கண்டால் மிகவும் நான் இவ்வாறு செய்து விடுவேன் என்று சொல்லின நபர் அல்லாஹ் தஆலா அவருக்கு இதாயத்தோடைய காற்றை வீசினான். உமர் ஃபாரூக் அவர்கள் இதாயத்து பெற்றவுடன் அவருடைய வாழ்க்கை, அவருடைய விஷயங்கள் எல்லாமே நேர்த்தியாக உலகமே தன்வசம் வந்தது. சிந்தனை திறன் என்பதற்கு மிகப்பெரிய உதாரணம் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சாதாரண விஷயம் கிடையாது. பல நாடுகள் வந்து உமர் ஃபாரூக் என்று வந்தாங்க. ஏன் நாடு எடுத்துங்க, ஏன் நாடு எடுத்துங்க, வருமா? எந்த பிரதமர்ட்டையாவது எந்த நாட்டு அரசர் இப்ப வருதா? ஏன் நாடு நீங்க எடுத்துங்க, ஏன் நாடு. உமர் ஃபாரூக் ஒரு கட்டத்துல 3த்துல ஒரு பங்கு ஆட்சி வந்துருச்சு. நான் உமர் ஃபாரூக் அல்லாட்டு பயந்து வேணான்னாங்க, அல்லாட்டு பயந்து வேணான்னாங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கு அழகான முறை காய் நகர்த்தினார்கள். ஒரு நாட்டை கைப்பற்றி விட்டு விட்டால், ஒரு நாடு வந்து விட்டு விட்டால் பல வேலைகள் பல விஷயங்கள் இருக்கும், சாதாரண கிடையாது. நம்ம ஒரு மஸ்ஜித் நிர்வாகம் பண்றதுக்கும் ஒரு ஊர் நிர்வாகம் எவ்வளவு பெரிய கஷ்டம், எவ்வளவு பெரிய வேலை. அப்ப 3த்துல ஒரு பங்கு நாடு வருது, பல அரபு நாடு வருது, பல ரஷ்யா, பல நாடுகள் ஜெயிச்சு வருது. அப்போ உள்ள கைசர் கிஸ்ரா போன்ற பல நாடுகள் ஜெயிச்சு வருது. இப்ப எவ்வளவு பெரிய பொறுப்புகள், எவ்வளவு ராணுவ படையிலிருந்து எவ்வளவு விஷயங்கள், எத்தனை பேருக்கு அவங்களுக்கு தேவைகள் பூர்த்தி செய்ய வேண்டும். உமர் ஃபாரூக் காலத்தில் தான் பல தொழில்கள் பல துறைகள் ஆரம்பமானது. அப்ப ஒவ்வொரு மஸ்ஜிதுக்கும் ஒவ்வொரு நாடு பற்றி விட்டால் அங்க ஒரு மஸ்ஜிதை நிகழ்வார்கள், அங்க குரானை சொல்லிக் கொடுக்க ஒரு ஆசிரியரை நிகழ்வார்கள், அவர்களுக்கு முழு பொறுப்பை இந்த ஊர் மக்கள் கொடுத்து விடுவார்கள். இதே மாதிரி பல திட்டங்களை தீட்டி உமர் ஃபாரூக் அவர்கள், உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை அழகான முறை சிந்தனை திறன் மூலியமாக கொண்டு சென்றார்கள். அல்லாஹ் தஆலா இதை முக்கியமாக இருப்பதால் தான் பல இடங்களில் ஆயத்து நீங்க முடியும் போது நீங்க குர்ஆன் ஓதும்போது பார்க்கலாம், லஅல்லக்கும் ததக்கருன் லஅல்லக்கும் ததக்கருன் சொல்லி எல்லாம் முடிப்பான். சில இடங்கள்ல லஅல்லக்கும் தாக்கிலூன், நீங்க அறிவாளியாக இருக்கக்கூடும் அப்படிமா. அப்படின்னா அறிவாளியாக இருந்தா இந்த ஆயத்தை விளங்கிடுவீங்க, அறிவாளியாக இருந்தா இந்த ஆயத்தை புரிஞ்சுப்பீங்க. நான் சொல்லல, அல்லாஹ் சொல்றான். பல விஷயங்களை சொல்லி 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 பல சொல்லும் போது நீங்க குர்ஆன் ஓதும் போது கவனிக்கலாம், லஅல்லக்கும் தாக்கிலூன்.
லஅல்லக்கும் தாகிலூன். ஜுமால அடிக்கடி அதிகமா ஓதுவாங்களா இல்லையா? அஃபலா யன்துருன இலல் இப்லி கைஃப குலிகத், நீங்க ஒட்டகத்தை நீங்க பார்க்கலையா? வ இல ஸமாஇ கைஃப ருஃபியத், நீங்க உயர்ந்திருந்த அந்த வானத்தை பார்க்கலையா? பார்க்கலையா பார்க்கலையான்னு அல்லாஹ் கேட்கறது. அதை பார்த்து சிந்திக்க சொல்றான். எந்த ஒரு பிகைரி அமதின் தரவுனஹா, எந்த ஒரு தூணை இல்லாம அல்லாஹ் வானத்தை படைச்சிருக்கானே, அதை யாராவது பார்த்து அல்லாஹ்வுடைய படைப்பை சிந்திச்சு அதை பிரியப்பட்டிருக்கீங்களா? அல்லாஹ் சிந்திக்க சொல்றான். உங்கள்கிட்ட கொடுக்கக்கூடிய அந்த கண்கள்ல இருந்து உடல் உறுப்புகள்ல இருந்து அனைத்து விஷயங்களுக்கும் அல்லாஹ் தாலா தன்னுடைய உங்களுடைய சிந்தனை ஆற்றலை வைத்து சிந்திக்க சொல்கிறான். சாதாரண விஷயம் இல்லைங்க. சிந்தனை ஆற்றல்ங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ உள்ள அந்த கண்டுபிடிப்புகள் எல்லாமே நாம் அதை நம்முடைய சிந்தனை திறனை அழித்து விடுகிறது. அதான் ஆரம்பத்திலே நான் சொன்னேன். ஆரம்பத்திலே இப்ப நம்ம மதரசாவுடைய பொறுப்புல இருக்கிறோம். பல இடங்கள்ல பிள்ளைங்கள்ட்ட தனிப்பட்ட முறையில பேசும்போது ரெண்டே ரெண்டு விஷயம் தான் கேட்கும். நைட்டு எத்தனை மணிக்கு தூங்குறீங்க, ஒரு நாளைக்கு எத்தனை மணிக்கு ஃபோன் பார்க்குறீங்க? 95% பிள்ளைங்க அதிகபட்சம் ஒரு நாளைக்கு 1.5 மணி நேரம், 2 மணி நேரம். ஒரு நாளைக்கு சண்டே அப்படின்னா என்னது, டைமே கிடையாது, அன்லிமிட்டெட் தான். எதுக்காக சொல்ல வரேன்னா, அப்ப நம்மளோட பிள்ளைங்களுடைய நினைவாற்றலும் சிந்தனை ஆற்றலும் எப்படி அதிகமாகும்? நம்ம ஸ்கூல்ல படிக்கும் நல்லா ஞாபகம் இருக்குது, நீங்களும் அந்த அனுபவப்பட்டிருப்பீங்க. முன்னாடி அந்த பக்கத்துல அந்த நியூஸ் பேப்பர், அந்த குங்குமம், அந்த குமுத புக்கெல்லாம் விற்பாங்க. அப்ப ஸ்கூல் விட்டுற டயத்துல அந்த புக்கெல்லாம் எடுத்து உள்ள வச்சிருவாங்க. அந்த பசங்க காலையில வரும்போதும் சாயந்தரம் வரும்போதும் இது வந்து மாணவர்கள் பிள்ளைங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸுடைய கண்ணில் படக்கூடாது, ஸ்டூடெண்ட்ஸுடைய கண்ணில் படக்கூடாது. இப்ப பார்த்தோம்னு சொன்னா ஒவ்வொரு மாணவர் கையிலையும் ஃபோன் இருக்கு, வீட்டில் வாங்கி கொடுத்துறாங்க. கொரோனாவுடைய காலங்கள்ல எல்லாருடைய கையிலையும் ஆன்லைன் கிளாஸ், ஆன்லைன் கிளாஸ்ன்னு சொல்லி ஸ்கூல்லே என்ன பண்ணிட்டாங்க, வாங்கி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதை நாம் பெற்றோர்களாகி நாம் எவ்வாறு செயல்படுத்துறதுல தான் நம்மள்ட்ட விஷயமே இருக்குது. அதை சிந்தனை செய்து மாணவர்கள் நம்மளுடைய பிள்ளைங்கள்ட்ட நம்மளிடத்துல ஒரு இலக்கை நிர்ணயித்து நாம் எவ்வாறு ஆக வேண்டும், என்னோட பிசினஸ்ல, என்னுடைய பொருளாதாரத்துல, என்னுடைய பிள்ளைகளிடத்துல, என்னுடைய மனைவிடத்துல ஒரு இலக்கை நிர்ணயிக்க வேண்டும். நீங்க வீட்டுல நீ ஒரு நாளைக்கு இத்தனை ஜூஸ் ஓது, இந்த துவாலாம் ஓது, ஃப்ரீயா இருக்க டயத்துல இதெல்லாம் செய், இந்த புக்கு ஒரு நல்ல ஒரு தமிழ் புக்கா வாங்கி, இந்த ஒரு வரலாற்று புக்கா வாங்கி இதை எடுத்து படி, ஒரு நாளைக்கு ஒரு பக்கமாவது படி, ஒரு நாளைக்கு 0.1% ஆவது நம்ம வாழ்க்கையில நம்மளுடைய திறன் அதிகமாகணுமா? நம்மளோட வாழ்க்கையில ஒரு நாளைக்கு 0.1% அந்த மாதிரி நம்மளுடைய திறனை அதிகரிக்கணும்னு சொன்னா நம்மளோட வாழ்க்கையினுடைய இம்ப்ரூவ்மெண்ட்டை நம்ம யோசிக்க முடியாது. அது பெரிய ஆண்களாலும் சரி, யார் இளைஞர்களாலும் சரி, ஆண்களாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, சமையல்ல யூடியூப்ல பார்த்து கத்துக்கிறாங்க, பல இதை கத்துக்கிறாங்க, பல விஷயங்கள் அப்படியே வேற மாதிரி சூழ்நிலைக்கு போகுது. ஆனா தன்னுடைய நினைவாற்றலாக, சிந்தனையாற்றல் ரீதியாக, அவருடைய புத்தகங்கள் ரீதியாக, நினைவாற்றல் ரீதியாக சூறாக்கள் மனனம் செய்யலாம், துவாக்கள் மனனம் செய்யலாம், பல எல்லா உட்கார்ந்த இடத்துல செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் இருக்கிறது, எல்லா நினைவாற்ற விஷயங்களும் இருக்கிறது. ஆனால் அந்த பக்கம் சிந்தனை போகுவதில்லை. அந்த பக்கம் என்ன போவதில்லை, சிந்தனை செலுத்த போட முடியும். ஏன் செய்ய முடியல? அதனால தான் ஒவ்வொரு வக்துக்கும் பாங்கு, ஒரே பாங்கு சொல்லி அல்லாஹ் கட்டளையிட்டு இருந்தா என்ன இருக்கும்? ஃபஜ்ருக்கு மட்டும் ஒரு பாங்கு, 5 நேரம் இந்த நேரத்தில் தொழுதுடணும். ஃபஜ்ர்ல காலையில 5:30 மணிக்கு பாங்கு சொல்லிடுறாங்க. அப்பயே என்னது, ஒரு கடைசியில ஒரு ஏழான், ஃபஜ்ருக்கு இந்த நேரத்தை தொழுதுருங்க, லுஹருக்கு இந்த நேரத்தை தொழுதுருங்க, அசருக்கு இந்த நேரத்தை தொழுதுருங்க, மகரிப் இந்த நேரத்தை, அப்படி ஒரு தர்த்தீப் இருந்திருந்தா நம்மளுடைய தொழுகை என்ன இல்லாம ஆயிருக்கும்? ஒவ்வொரு நேரத்திலும் நம்ம மறந்து விடக்கூடாது என்பதற்காக ஹையால சலா, வெற்றியை தொழுகையின் பக்கம் வாருங்கள், ஹையால் அல் ஃபலா, உலகத்துடைய வெற்றி, மறுமையுடைய வெற்றி, ரெண்டுமே இங்கதான் இருக்கு, இதன் பக்கம் வெற்றியின் பக்கம் வாருங்கள், நினைவூட்டிக் கொண்டே இருக்கலாம். எவ்வளவு பெரிய விஷயம்! சாதாரணமாக உருவாகல பாங்கு, பல சிந்தனையில போட்டப்பட்டது, பல சஹாபாக்களுடைய சிந்தனைகளை போடப்பட்டு மஷூராவில் வந்து ஆலோசனை செய்து நபி அவர்கள் முடிவெடுத்தார்கள். சாதாரணமா இல்ல, எல்லாமே சிந்தனை. குர்ஆனுக்கு பல விரிவாக்கங்கள் வந்து கொண்டிருக்கிறது, பல தஃபாசீர்கள், பல விரிவுரைகள், ஹதீஸுக்கு பல ஹதீஸுடைய விரிவுரை வந்து கொண்டிருக்கிறது. எப்படி வருது? அல்லாஹ் ஒவ்வொரு நபருக்கும் போடக்கூடிய அந்த குர்ஆனுடைய ஆற்றல்கள், குர்ஆனுடைய சிந்தனை. இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி, ஃபிக்ஹில மாமேதைகள், இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அவங்களுக்கெல்லாம் எப்படிங்க ஸ்ட்ரைட்டா வஹி வந்துச்சா? சிந்தனை ஆற்றல், அவங்களுடைய குர்ஆன் ஹதீஸுடைய தூரமான விசாலமான பார்வை. இல்லாட்டி நம்மளுக்கு பல மசாயில்கள் வந்திருக்காது, பல சட்டங்கள் வந்திருக்காது. இப்ப தற்காலிகத்தில் உள்ள எல்லா ஹலால் ஹராமுடைய சட்டம் எல்லாமே நம்மளுக்கு வந்திருக்குது அப்படின்னு சொன்னா அவருடைய தூரமான விசாலமான சிந்தனை பார்வை. ஹராம் செய்யறதுக்கு நம்ம சிந்திக்க தேவையில்லைங்க, ஹராம் செய்யறதுக்கு சிந்திக்கவே தேவையில்லை. ஹலாலாக வாழ்வதற்கு தான் சிந்தித்து வாழ வேண்டும். எது ஹலால்? நம்ம வாங்கக்கூடிய பிஸ்னஸ்லேருந்து பேங்க்லேருந்து எல்லா இடத்துலையும் எவ்வாறு ஹலாலாக செயல்படுகிறோமா? இந்த விஷயம் செய்தா என்னுடைய பரம்பரை, என்னுடைய குடும்பம் சரியாக அல்லாஹ்விட்ட பொருந்தி கொள்ளுமா, பாதிக்காம இருக்குமா? தயவு செஞ்சு விளங்கிங்க, மற்றவங்களோட பார்வையில பெரிய இதே கிடையாது.
பிமா கசபத் ஐதீஹிம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான். தன்னுடைய கையாலே நம்ம சம்பாதிச்சதை நம்ம நடக்கும். நம்மளுடைய சம்பாதிப்பு நம்ம சேர்த்து வச்ச ஹலால் அது நம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கும். இதுக்கு உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி மிகப்பெரிய உதாரணம், மிகப்பெரிய உதாரணம். உமரே சானி, இரண்டாவது உமர்னு சொல்லக்கூடிய உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி வாழ்க்கை எவ்வாறு இருந்தது? எவ்வளவு பெரிய கவர்னரா இருந்தாங்க, எவ்வளவு பெரிய பொறுப்புல இருந்தாங்க. ஆனா அவங்க விட்டு போகும்போது எந்த சொத்தை விட்டு போல. பிள்ளைங்கள்ட்ட பல பேர் வராங்க, பல கவர்னர் வராங்க. நான் என் குழந்தைக்கு பாக்கிய சூறா கொடுத்துட்டு போறேன். என்ன சொன்னாங்க? பிற்காலத்தில் அவங்களோட வாழ்க்கை எவ்வாறு இருந்தது? ஒவ்வொரு மகன்களும் பெரிய பெரிய நாட்டுக்கு கவர்னராக, மிகப்பெரிய மாமதியாக திகழ்ந்தார்கள், மன்னர்களாக திகழ்ந்தார்கள். அதே காலத்தில் வாழ்ந்த மன்னருடைய பிள்ளைகள் அதே நாட்டில் யாசகராக வாழ்ந்தார்கள் என்பதாக நாம் வரலாற்று கிதாப்கள் சஹியாக சரியான முறையில் நம்ம பார்க்கிறோம். இப்ப கண்ணியத்து குறித்தா நம்ம விளங்கணும். தயவு செஞ்சு வாழ்க்கை திட்டமிடுங்க. வாழ்க்கை கரெக்டா நம்ம இஸ்லாத்துடைய மார்க்கம் இயற்கை மார்க்கம், இதன்படி சரியான முறையில் நம்ம சிந்தித்து வாழ்ந்தால்தான் நம்ம வாழ்க்கையில் வெற்றி. உலகத்துடைய பார்வை, உலகத்தோட ஆசை, உலகத்துடைய இச்சை அது வந்து நம்மளுடைய பார்க்க பிரம்மாண்டமாக தெரியும். ஆனால் அதன் உள்ள நுழைந்தால் அது சுக்குநூறாக உடைந்திடும், சுக்குநூறாக உடைந்து போய்விடும். ரெண்டு விஷயம் நம்ம அழிச்சிரும், முழுமையா அழிச்சிரும். ஹுப்பு துன்யா கராஹியத்தல் மவுத். ஹுப்பு துன்யா, துன்யா மேல முழுமையாக பிரியப்படுறது, கராஹியத் மவுத், மௌத்தை வெறுக்கிறது. சஹாபாக்கள் நபி அவங்க எப்படி மௌத்துக்கு எப்பவுமே தயாரா இருக்கிறதுக்காக. மௌத்து வந்தா நம்ம மௌத்துனாலே ஒரு வீட்டுல மௌத்தை பத்தி பேசினாலே இதை பத்தி பேசாதப்பா, மௌத்தை நினைவு கூறணும். மௌத்தை நினைவு கூறினா தான் மறுமையோட சிந்தனை வரும், நம்முடைய அமல்களுடைய சிந்தனை வரும், நம்மளுடைய வாழ்க்கையினுடைய வெற்றியோட தருணத்தை அப்பதான் நம்ம பார்ப்போம். அப்ப சிந்திக்க திறனுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு முக்கியமான சில நேரங்கள் சொல்லப்படுது. இந்த நேரத்தில் நீங்க எழவில்லை என்றால், நீங்கள் தூங்கி கொண்டிருந்தால் கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை வீணாக தான் போகும். அதில் முதல் நேரம் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான், தஹஜ்ஜுடைய நேரம். ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தன் லக். தயவு செஞ்சு ஒரு வாரத்துல வெள்ளிக்கிழமையா தஹஜ்ஜத் எந்திரிச்சு பழகுங்க. இப்ப 5 மணிக்கு வாங்க அப்படின்னா ஒரு 4:30 மணிக்காவது எந்திரிங்க. தஹஜ்ஜத்துடைய தொழுகையில மிகப்பெரிய பரக்கத்து இருக்குது. மகாம் மஹ்மூதா, மஹ்மூதா அந்தஸ்து, மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்து அடைஞ்சிருவீங்க. தஹஜ்ஜத்துடைய பேணுதல் வரணும். தஹஜ்ஜத் தொழுது பழக்கணும். நான் நோம்புல மட்டும்தாங்க தொழுவேன், எங்க வீட்டுல தாத்தா தொழுவாரு, எங்க வீட்டுல நன்னா தொழுவாரு, எங்க வீட்டுல நன்னி தொழுவோம் அப்படி சொல்லக்கூடிய பழக்கத்தை வீட்டில் கொண்டு வராதீர்கள். தஹஜ்ஜத் தொழுகையுடைய பேணுதலை நம்முடைய ஜெனரேஷனுக்கு அடுத்தவர்களுடைய ஜெனரேஷன் கொண்டு வாருங்க. நம்ம வளர்ச்சி அடைவோம். நம்ம சமுதாயம் வளர்ச்சி அடைகிறதுக்கு, இஸ்லாம் வளர்ச்சி அடைகிறதுக்கு இது மிக முக்கியமான காரணம் தஹஜ்ஜத்துடைய தொழுகை. தஹஜ்ஜத்துடைய தொழுகை எப்போ குறைந்ததோ இஸ்லாத்துடைய பொருளாதாரமும் குறைஞ்சது, இஸ்லாத்துடைய வீழ்ச்சியும் அடைந்தது. நம்முடைய அனைத்து பாவங்களுக்கு முக்கியமான காரணமும் தஹஜ்ஜத் தொழுகை.
ரெண்டாவது சஹருடைய நேரம். முஸ்தக்ஃபிரீன பில் அஸ்ஹார். சஹருடைய அந்த நேரம் என்னங்க, முக்கியமா தஹஜ்ஜத் சஹர் ஒரே நேரம் தான். ஆனா அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்க, அதிகமா இஸ்திக்ஃபார் செய்யுங்க. அந்த நேரத்துல மலக்குமார்கள் அல்லாஹ் தஆலா கீழ்வானத்துல இறங்கி வந்துடுறாங்க. எதை கேட்டாலும் கொடுக்கற தயாரா இருக்கிறாங்க. நீங்க கேளுங்க நான் கொடுக்குறேன்னு இருக்காங்க. அந்த நேரத்துல ஒரு வாசல்ல ஒரு தனவந்தர் வந்து நிக்கிறாரு, ஒரு பெரிய நம்மளுடைய முதலாளி யாரோ வந்து நிக்கிறாங்க. நீ எத்தனை லட்சம் வேணா கேளு நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ எதுவுமே கடன்னா எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி நிக்கிறாரு. யாராவது விடுவோமா? காசை வச்சு நிக்கிறாரு கார்ல. அப்படி சிந்திக்க சொல்றாங்க. அல்லாஹ் தாலா கீழ்வானத்துல இறங்கி வந்துடுறான் தஹஜ்ஜத்தோட நேரத்துல. ஃபர்ஸ்ட் ரெண்டாவது சஹருடைய நேரம், மூணாவது ஃபஜருடைய நேரம். மூணாவது ஃபஜர் ரொம்ப ரொம்ப முக்கியமான நேரம். இந்த குளிர் காலத்துல ஃபஜர் ரொம்ப பேருக்கு அடிப்படுது, குளிர்ல எந்திரிக்க முடியல. இந்த காலத்துல ஃபஜர் தொழுதாதான் மிகப்பெரிய கூலி இருக்குது. மன் ஸல்லல் பர்தைனி தஹலல் ஜன்னா, ஹதீஸ்ல வருது. யார் இரு குளிர்மையான நேரங்களில் தொழுகிறார்களோ அவர்கள் சொர்க்கத்துக்கு சென்றுவார்கள். ஃபஜரும் ஹசரும். முஸ்லிம்களோ முஸ்லிம் அல்லாதவர்களோ யார் இந்த நேரத்தில் எழுகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை தான் மிகப்பெரிய முன்னேற்றம். நீங்க நல்லா நீங்க வரலாற்றை எடுத்து பாருங்க. அது அலெக்சாண்டரா இருக்கட்டும், வேற யாரு மற்ற விஷயத்துல மிகப்பெரிய முன்னேறி சென்றார்களோ அவருடைய வாழ்க்கையை பார்த்துன்னு சொன்னால் அதிகாலை எழுந்தவராக மட்டும்தான் இருப்பார்கள். அதிகாலை எழுந்தால் மட்டும்தான் சிந்தனை திறன் அதிகமாகும், சிந்தனையை நாம் யோசிக்க தோணும். நான்காவது அதே தான் பேரை அல்லாஹ் தஆலா மாற்றி சொல்வான், சுபுஹுடைய நேரம். ஐந்தாவது ஃபலக். ஃபலக் என்றாலே அதிகாலை தான். குல் அஊது பிரப்பில் ஃபலக். ஆறாவது இஷ்ராக்குடைய நேரம். இஷ்ராக் சூரிய உதயமாகி 20 நிமிடம் கழித்து வருகிறது. அந்த இஷ்ராக்குடைய நேரத்தில் முழுமையாக நாம் தொழ வேண்டும். யார் இஷ்ராக் தொழுகிறாங்களோ நஃபீலான ஹஜ்ஜு உம்ரா செஞ்ச நன்மை, கபூலியத்தான் நன்மை கிடைக்கிறது. யார் இந்த 6 நேரத்தை தஹஜத், சஹருடைய நேரம், சுபு, ஃபஜர், ஃபலக், இஷ்ராக் இந்த 6 நேரத்தில் முழுமையாக விழித்து இருந்து அல்லாஹ்வை அடைகிறார்களோ கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கை கண்டிப்பாக முன்னேறும், கண்டிப்பாக வெற்றி அடையும், சிந்தனை திறன் அதிகமாகும். அப்படி நம்ம சிந்தனை திறன் அதிகமானால் கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கை நம்மிடத்திலும் சரி, நம்முடைய குழந்தையிடத்திலும் சரி, நம்முடைய மொஹல்லாவிலும் சரி, முழு மனித சமுதாயத்திலும் சரி இஸ்லாம் வளர்ச்சி அடையும்.
நம்மளுடைய வாழ்க்கை கொண்டு இஸ்லாம் வளர்ச்சி அடையும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நல்லடியார்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. நம்மளுடைய சிந்தனை திறனை தடுக்கக்கூடிய அனைத்து சாதனங்களை விட்டு அல்லாஹ் தஆலா பாதுகாப்பானாக. அதனை எவ்வாறு செயல்படுத்த வேண்டும் என்ற அறிவுத்திறனையும் அந்த சிந்தனை திறனையும் தருவானாக. நம்முடைய அடுத்த சந்ததிகளையும் ஜெனரேஷனையும் நல்ல சிந்தனை திறனுடைய ஒரு நல்ல ஒரு ஜெனரேஷனாக, நல்ல ஒரு சந்ததியினராக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. முன்மாதிரியான மொஹல்லாவாக, முன்மாதிரி சமுதாயமாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.